எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக அமைந்துள்ளது. தெற்க பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடி அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் செட் பேக்கும் அமைந்துள்ளது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம்னு சொல்லிட்டு டூ பிஹெச் ஹவுஸாக இருக்குது. இது ஒரு பெட்ரூம். கீழே அட்டாச்சு டாய்லெட் இல்லை பெட்ரூமில், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் பாத்ரூமும் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இந்த பெட்ரூமில் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வாடகை பன்னெண்டாயிரம், அட்வான்ஸு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. இது வாயு மூலையில் கிச்சன் இருக்குது. கிச்சன்லேயே கிழக்க பார்த்து பூஜை ரூமுக்கு கபோர்டு ஒர்க் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது காமனாக பாத்ரூம். பக்கத்தில் இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்புலங்க, நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு, கமர்ஷியலுக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புலுங்க. அடுத்து இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டெப்ஸு. வீடு பால்கனி வசதியும் நல்லாவே அமைச்சிருக்காங்க. இது ஹால். ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் ஹால் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஹால்லேருந்து பால்கனிக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல காற்றோட்டமாகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. மாருதி சுசுகி ஷோரூம்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. குட் சமரிட்டன் ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டோட அமைந்துள்ளது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட், கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. தெற்க பார்த்த வீடு டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக இருக்குது. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூம்னு அமைந்துள்ளது. வாடகை பன்னெண்டாயிரம், அட்வான்ஸ் ஒரு லட்சம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.